வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸை பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி எனக்கு ரம்ஜான் விஷ் பண்ணி நிறைய பேர் அனுப்பிச்சிங்க. நிறைய பேர் சகோதர சகோதரி, தாய் தந்தை மாதிரி எல்லாருமே நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணீங்க. விஷ் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்ன மதிச்சு பண்றவங்க எல்லாருக்கும் நன்றி. என்ன சொல்றது, ஒரு பெரிய ஆளுக்கு பண்ற மாதிரி எனக்கு பண்ணினே இருந்தாங்க நிறைய பேர். வாட்ஸ்அப்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இருந்துச்சு. ஆனால் வாட்ஸ்அப்ல என்னால் பண்ண முடியல. அவ்வளோ நேரம் அவ்வளோ பேர் நான் அனுப்ப முடியல. இது யூடியூப்ல போட்டேன், யூடியூப்ல கமான்ல அமிச்சேன். கமான்ல வந்து முந்நூறு பேருக்கு மேல விஷ் பண்ணியிருந்தாங்க. அந்த முந்நூறு பேருக்கும் நான் ரீப்ளை பண்ணேன். அதுக்கே நைட் வரைக்கும் ஆயிடுச்சு. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறோம். அதனால என்னை நம்பி விஷயம் பண்றாங்க, என்னை நம்பி வராங்க. இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு வருதுங்க. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு விரும்பி நம்ம நல்வாழ்த்துக்கள் சொல்றோம். என்ன அதுவும் விஷ் பண்ணாலும் விஷ் பண்ணுங்க, நானும் விஷ் பண்றேன். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும். நம்மளை நினைக்கிறவங்க நினைக்க போறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. வாழ்க்கையில எல்லாரும் நல்லா இருந்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். நீங்க நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருக்க முடியும். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேர்ல வந்து பாருங்க Bismillah காசுல. நாளைக்கு வண்டிங்க வேற வேற வருது, எல்லாமே எல்லாமே போடுறேன். இப்ப பாருங்க, ஹோண்டா மொபிலோ போடுறேன்ல, இனி நேத்து ஈவினிங் தான் புக்கு வந்துச்சு. ஹோண்டா மொபிலோ போடுறேன், புக்கு வந்தோடனே வீடியோ போடுறேன்னு புக்கு வந்துச்சு. நேற்று நைட்டு தான் வந்துச்சு. வந்தவொடனே போடுறேன். டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் திருவண்ணாமலை வண்டிங்க, எங்க ஊர் மாவட்ட வண்டியே. சூப்பரா இருக்குங்க. மற்றவங்களோட ரேட்டை குறைச்சி கொடுக்குறேன். என்ன நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். அடுத்தது இண்டிகோ ஒன்று வீடியோ வரப்போகுது. இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினாறு last, single owner, full option Indigo வந்து வந்து அதுவும் பாருங்க. நம்மள்ட்ட இருக்கிற வண்டி இப்போ எர்டிகா இருக்குங்க. எர்டிகா இருக்கு, சூப்பரா இருக்கு. இதுல காலைல தான் வெளியே போய் வந்தேன், மதியம் இருக்கும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேலூர் வரைக்கும் போய் வந்தேன். வண்டி செம்ம குவாலிட்டியில போய் வந்துச்சு. அதே மாதிரி டவரா இருக்கு நம்மள்ட்ட, டவராவும் வேற லெவல்ல இருக்கு, பக்காவா இருக்குங்க. அதே மாதிரி லோ பட்ஜெட்ல ஆவியா இருக்கு. அப்டேட் பண்றேன், வீடியோ போடுறேன். ஒன்னு முப்பத்தஞ்சு தான், full option, A C, power steering, power window, central lock எல்லாம் வந்து ஏசி வேற லெவல்ல இருக்கும். என்ன நம்பர் வந்து நல்ல பொருள் கொடுப்போம். அதே மாதிரி இது இருக்குங்க நம்மள்ட்ட டாடா ஜஸ்ட் இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறு ஹேர் பேக் கூட. இன்னொன்று ஜைலோ வந்திருக்கு. நாளைக்கு தான் அதோட டீட்டெயில்லாம் தெரியும். இப்போதான் வந்திருக்கு, இன்னும் செக் பண்ணிருக்கேன். செக் பண்ணிட்டு சொல்றேன். இனோவா பாருங்க, சூப்பரா இருக்கு. ரெண்டு நாள் இது இல்லை வெளியே, எங்க சொந்தக்காரர் தான் வெளியே எடுத்து போனாங்க இனோவாவை. இப்பதான் வந்துச்சு திருப்பணும். சூப்பரா இருக்கு பாருங்க. வெளியே போய் வந்துச்சு, ஒரு கல்யாணத்துக்கு எடுத்து போயிருந்தாங்க, இப்பதான் எடுத்து வந்து விட்டாங்க. வண்டி டாப்பா இருக்கு. இனோவா வந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வர சொல்லி, நான் வீடியோல சொல்றேன் அப்ப வாங்கன்னு. இனோவா வந்துச்சு. லோ பட்ஜெட் அஞ்சு லட்சத்தை உடச்சி வாங்கி தரேன். இனோவா இருக்கு நம்மள்ட்ட, அஞ்சு லட்சத்துக்கு கீழே முட்டி தரேன். ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, இதுவும் வீடியோல இருக்கு பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இண்டிகா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க. சிங்கிள் ஓனரு. வீடியோ அப்டேட் பண்ண இருக்கு அப்டேட்ல. ஏன்னா ரம்ஜானுக்கு மறுநாள் நான் ஆள் இல்லை, லீவ் ஆயிடுச்சு. இருந்திருந்தா கண்டிப்பா இது கொடுத்துட்டு இருப்பேன். நிறைய பேருக்கு இல்லைங்க, நான் வெளியே போயிட்டு இருக்கேன்னு. இண்டிகா நம்மள்ட்ட சிங்கிள் ஓனர்ல இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறு வண்டி செம்மையா இருக்கும். டயர்ல இருந்து எல்லாமே புதுசா இருக்கும். ஏசி பக்கா ஒர்க்கிங் இருக்கும். அதே மாதிரி ஈகோ இருக்குங்க, ஈகோ இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர்ல இருக்கு. எல்லா வண்டியும் நம்ம சொல்றோம்னா இருக்கிற பொருளை காமிக்கணும். என்கிட்ட என்னென்ன இருக்குன்னு. ஏன்னா வித்த வண்டிக்கு நிறைய பேர் வந்துடுறீங்க, என்ன இருக்குன்னு நினைச்சு வித்த வண்டிக்கு வந்துடுறீங்க. வரக்கூடாத காரணத்துக்காக தான் நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம். இந்த வண்டி தான் நம்மள்ட்ட இருக்கு. இந்த வண்டி இன்னும் வரலன்னா அடுத்தது பாருங்க, விஸ்டா இண்டிகா விஸ்டா வந்திருக்குங்க. குவாட்ராஜெட் ரெண்டாயிரத்தி பாஞ்சுங்க. அப்டேட் பண்றேன் ஃபுல் ஆப்ஷன்ல. ரெண்டாயிரத்தி பாஞ்சு பேல் ஒயிட்ல ஒன்று வந்திருக்கு. இன்னொன்னு சொன்னாங்களே ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு இண்டிகோ சூப்பரா இருக்குங்க. பக்கா condition, A C power steering, power window, central lock, remote key, ரெண்டு சாவி எல்லாம் வந்துடும். டயர்ல இருந்து வண்டில இருந்து எல்லாமே பக்கா இருக்கும். சிங்கிள் ஓனர். இதுவும் அப்டேட் பண்றேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு இண்டிகோ. இப்போ பொபிலோ காமிக்கிறேன், அது பாருங்க. ஹோண்டா பொபிலோங்க செம்மையா இருக்கும். ஒரு பெட்ரோல் வண்டியோட நாய்ஸ் நல்லா இருக்குங்க. இன்ஜின் நாய்ஸ் இன்ஜின் நாய்ஸ் வேற லெவல் இருக்கும். இன்ஜின் நாய்ஸே கேட்காது. ஹைவி டெக் டெக்னாலஜி இன்ஜின் இது. செம்மையா இருக்கும். நல்ல மைலேஜ். மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு கொடுக்கும். இருபத்தஞ்சு இருபத்தி நாலு கொடுக்கும். மாடலும் லேட்டஸ்ட். எத்தனை பேர் போலாம்னா பின்னாடி மூணு, அதுக்கு பின்னாடி மூணு, ஆறு, ஃப்ரண்ட் ரெண்டு, எட்டு பேர் போகலாம். எட்டு பேர் போற வண்டி இன்னைக்கு லோ பட்ஜெட்ல கொடுக்க போறேன். அதுவும் டுவெண்ட்டி ஃபைவ் ரெக்கார்டு. திருவண்ணாமலை வண்டியே, எட்டிகாவும் திருவண்ணாமலை வண்டி தான், இதுவும் திருவண்ணாமலை வண்டி தான். வண்டி பக்கா இருக்கு. எல்லா ஆப்ஷனும் வந்துடும் உங்களுக்கு. என்னென்ன வரும்னா A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். கிலோமீட்டர் ஓடிக்கிறது எவ்வளோன்னு பாக்குறாருங்க. கிலோமீட்டர் வந்து ஒன்று பதிமூணு ஓடிக்குங்க. ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. டாப் மாடல் ஃபுல் ஆப்ஷனு, நிமோன் சாவியோட வந்துடும். வண்டி டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு நல்ல மைலேஜ். எட்டு பேர் போற வண்டி, டீசல் வண்டி, ஒரு நல்ல மைலேஜ். இன்ஜின் நல்லா இருக்கணுங்க. இன்ஜின் நல்லா தான் நான் கேட்க மாட்டேன். ஆனா இந்த இன்ஜின்லாம் ஃபால்ட்டே வராது, பக்காவா இருக்கும். ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிலாம் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு ஹோண்டா பொபிலோ. எப்படி பார்த்தாலும் ஆறு முப்பது ஆறு இருபதுக்கு வித்துனுக்காங்க. நீங்களே பாருங்க. ஆறு லட்சத்தை உடைச்சு இந்த வண்டி சொல்ல யாருமே. அது ரெண்டே ஓனர் தான், பியூர் ஓன் போட்டு சொல்றேன். நான் என் சப்ஸ்கிரைபருக்காக கஸ்டமர்கிட்ட பேசி வச்சிருக்கோம். வாங்க, நான் கம்மி பண்ணியே வாங்கி தரேன். கஸ்டமர் கேட்கறது ஆறு லட்ச ரூபாய் கேட்டுன்னு இருக்காரு. நான் முடிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சு அறுபது இல்லை அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும் ஃபைனல் பண்ணி வாங்கி தரேன். வண்டி சூப்பரா இருக்கும். டென்டோ கிராச்சஸ் எதுவும் இருக்காது. சீட் கவர் உங்களுக்கு தெரியும், பக்காவா இருக்கும். டயர்ல இருந்து ஏசில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. ஒன்னு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ஒரு வண்டி, எட்டு பேர் போற வண்டி, இருபத்தஞ்சு இருபத்தி நாலு மைலேஜ் கொடுக்கும். மைலேஜ்க்கே எடுக்கலாம். அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும் பேசி வாங்கி தரேன். இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ரெண்டே ஓனரு. அப்புறம் பாத்தீங்கன்னா எஃப்சி உங்களுக்கு பாத்தீங்கன்னா முப்பது இருக்கும், எஃப்சி வந்துடும். எஃப்சி முப்பத்தி ஒன்று இருக்கும், எஃப்சி வந்துடும். Bismillah காசை நம்பி வந்தா கரெக்டா கொடுப்போம். மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் லட்சத்துல ஒரு வண்டி தான் வரத்துன்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி வண்டிலாம் வந்து நிறைய கொடுக்கறதில்ல யாரும். காரணம் என்னன்னா இது செலவு அவ்வளோ வைக்காது, செலவே வைக்காது, அப்படியே ஓட்டுன்னு இருக்கும். நீங்க கரெக்டா ஆயில் சர்வீஸ் பண்ணீங்கன்னா இந்த வண்டி செலவே வைக்காது. இன்ஜினை காமிக்கிறேன், சுத்தமா இருக்கும். செம்ம இன்ஜின் இது. இருபத்தி நாலு மைலேஜ் கண்டிப்பா கொடுக்கும். எத்தனை பேர் கூட பாருங்க. ஏசி போட்டே வரும், ரூப் ஏசி வந்துடும். சீட் கவர்லாம் காமிக்கிறேன், எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க. நல்லா இருந்தா தான் கொடுப்போம், நல்லா இருந்தா பாருங்க, பா- காமிக்கிறேன்.
பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு. ஒரு ஒரு வண்டியும் காட்டுவேன். என் லைஃப்ல வண்டி விற்கிறதுக்கும் நான் இன்ஜினை காட்டி தான் போடுவேன். இன்ஜினை காட்டாம என் மக்களுக்கு வீடியோவும் போட மாட்டேன். ஏமாத்தி சரியில்லாத வண்டியும் கொடுக்க மாட்டேங்க. எனக்கு பிடிச்சாதான் வண்டி கொடுப்பேன். இந்த ஸ்டிக் எடுத்தாச்சு, ரேடியேட்டர் மூடியும் ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்க, பக்கா கண்டிஷன் இருக்கும். பேட்டரியே பாருங்க, இதுக்கு சின்ன பேட்டரி வருது. எயிட் ஹண்ட்ரட் வர பேட்டரி தான் இதுக்கு வரும். காரணம் என்னன்னா இது ஒரு ஹையர் பவர் அதிகம். நீங்க சின்ன பேட்டரி போட்டாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகும். வண்டி சுத்தமா இருக்கு. இந்த ஸ்டிக்ல கை வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இதை எடுத்துட்டாங்க. ரேஸ் பண்ணு. ஆயில புகைய அடிக்காது. அடிக்கிற வண்டி என் ஆபீஸ்க்குள்ள என்னைக்குமே வராது. பாத்துங்க, இன்னொரு வரல வைக்கிறேன். ரேஸ் பண்ணுப்பா. பக்கா கண்டிஷனுங்க. ஹைடெக் இன்ஜினு, டெக்னாலஜி இன்ஜின் அதுலயே போட்டிருக்காங்க பாருங்க. செம்மையா இருக்கும். மைலேஜ் நல்லா கொடுக்கும். ரேடியேட்டர் காமிப்பா. ரேஸ் பண்ணுப்பா. இன்ஜினுக்காக வண்டி எடுப்பாங்க. செம்ம நாய்ஸ், சூப்பரா இருக்கும். அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி. நீங்க தமிழ்நாட்டுல எங்க தேடினாலும் இந்த வண்டி கிடைக்காது. எல்லாருமே ஆறு லட்சம் ரூபாய்க்கு மேலதான் இருக்கு. ஒரு ஒரிஜினாலிட்டி வண்டி, அது டுவெண்ட்டி ஃபைவ் ரெக்கார்ட் தரேன். அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும். என்னால முடிஞ்ச வரைக்கும் வாங்கி தரேங்க. சுத்தமா பக்காவா இருக்குங்க. அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கு பாருங்க. ஒரு வருஷத்துக்கு முன்ன குத்தங்க. ஹோண்டா ஜாஸ் குத்தேன், ஜாஸ் போட்டோன்னே சேல் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் ஹோண்டா மொபிலியோ, அதே இன்ஜின் தான் வரும். நல்லா இருக்கும். ஏழு பேர் போகலாம், எட்டு பேர் போலாங்க. கண்டிப்பா எட்டு பேர் நல்லா உட்காந்து போகலாம். வண்டி கிளீனா இருக்குங்க, சுத்தமா இருக்கு, நீட்டா இருக்கும், நல்லா ஃபேஸ் இருக்கும். அதை பாருங்க, ஃப்ரண்ட்ல உட்கார்றவங்களுக்கு நல்லா ஃபேஸ் கொடுப்பாங்க இந்த வண்டியில. நல்லா இருக்கும். அது ஆப்ஷன் பாருங்க, எல்லாமே இந்த A C, power steering, power window, central lock, mirror adjustment எல்லாமே வர ஆப்ஷனு. ஃபேஸ் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. ஃப்ரண்ட்லயே நல்லா இருக்கும். நல்லா ஹைட்டு வெயிட்டா இருக்கிறவங்களும் நல்லா உட்காரலாம் வண்டியில. ஒரு கிளீனான வண்டி. கண்டிப்பா நீங்க எங்க தேடினாலும் இந்த ரேட்டுக்கு இந்த வண்டி கிடைக்காது. ஒரு குப்பை வண்டி தான் கொடுப்பாங்க, நல்ல பொருள் கொடுக்க மாட்டாங்க. கம்பெனி செட்டோட வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங். ஏசி வேற லெவலுங்க. ஏசி போட்டு நீங்க இருபத்தி நாலு மைலேஜ் பார்க்கலாம். நான் பண்ணி தரேன் அஞ்சு ஐம்பது இருக்கும். கஸ்டமர் சொல்றதுலாம் வருங்க. ஆறு ரூபாய் கேட்டுனுக்காரு, என்னால முடிஞ்ச வரைக்கும் கம்மி வாங்கி தரேங்க. அந்த பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பஞ்சிங் கூட நான் காமிச்சிருவோம். ஒரு ஒரு பொருளும் காமிச்சு தான் நான் விற்பேன், காமிக்காம நாங்க பண்ண மாட்டோம். கிளீனா அந்த பஞ்சிங்கோட நல்லா இருக்கு, வண்டியும் பக்காவா இருக்கு. அடுத்த டோரம் காமிக்கிறேன் பாத்துங்க. சுத்தமா இருக்குங்க. இதுல டெஸ்ட் தாங்க இருக்கு, தெரியுதுங்களா? இது டெஸ்ட் இது. ஆனா அந்த பஞ்சிங்கோட ஒரிஜினாலிட்டி கரெக்டா இருக்கு. ஹோண்டா மொபிலியோ, ஹோண்டா பிராண்டு நல்லா இருக்கும். கல்லு மாரி உழைக்கும். உழைக்கிறதுக்குன்னா எடுத்துன்னு போலாம். இதை பாருங்க, சென்டர் ஷீட் பாருங்க. இதுலயே மூணு பேர் உக்காரலாம். பின்னாடி மொத்தம் எட்டு பேர் ஏழு பேர் போற வண்டி. நல்லா நீட்டா இருக்கு பாருங்க. பேக் சைடு பாருங்க. பேக் சைடு உட்காரவங்களுக்கு பின்னாடி கால் விடுறது பாருங்க, கேப்பு அதுவே நல்லா இருக்கும் ஃப்ரீயா. அதே மாதிரி சென்டர்லயே உங்களுக்கு கேப் வரும். எல்லாரும் நல்லா உட்காரலாம். ஏசி பாருங்க, ரூப் ஏசிலாம் வந்துடும். பக்காவா இருக்கும். எல்லாம் ஃப்ரீ ஃப்ரீயா போகலாம் வண்டியில, நல்லா போகலாம். இருபத்தி நாலு மைலேஜ் கண்டிப்பா குத்துறோம், பக்காவா இருக்குங்க. பேக் சைடு பாருங்க, நீட்டா இருக்கும். அது நிக்குது பாருங்க கரெக்டா.
பின்னாடி வந்து லக்கேஜும் நல்லா வைக்கலாங்க. ஏன்னா இந்த பேஸ் வந்து நல்லா பெருசா கொடுப்பாங்க. ரெண்டு அடிக்கு இருக்கும் இந்த பேஸ். உங்களுக்கு லக்கேஜ் வைக்கிறதுக்கு வேற பெரிய வண்டியில இவ்வளவு பேர் பேஸ் கொடுக்கறதுல இதுல அதுவும் கொடுப்பாங்க. நல்லா இருக்கும். நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து எப்பனா வந்தா வரும். அந்த பேக் சைடு பாருங்க, கேன் வைக்கிறதுக்குலாம் ஆப்ஷன் வச்சிருக்காங்க. வாட்டர் can வைக்கிறதுக்கு, மொபைல் வைக்கிறதுக்கு எல்லாமே வச்சுக்கலாம். வண்டி ரூப் ஏசியோட கிளீனா இருக்கிற வண்டி, எல்லாமே ஒர்க்கிங்கு நீட்டா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரிஜினாலிட்டி வண்டி, டுவெண்ட்டி ஃபைவ் ரெக்கார்டு. நீங்க எங்க தேனாலும் இந்த ரேட்டுக்கு இல்லை. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா தேட்டு கூட என்கிட்ட வாங்க. இந்த ரேட்டுக்கு இந்த மாடல் இல்லை. செம்மையா இருக்க வண்டி. அதுவும் கிரே கலருங்க. இது கிரே கலர், யானை கலர்னுவாங்க. அந்த மாதிரி கிரே கலர்ல, கிரேல லைட் கிரே, இது சூப்பராக இருக்க வண்டி. நேரில் வந்து பார்த்தா விடவே மாட்டீங்க. டாப்லாம் கூட எல்லாமே கிளீனா இருக்கு. பக்காவா இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி, டயர்ல இருந்து எல்லாமே நீட்டா இருக்கும். பிஸ்மில்லா கார்ஸ்க்கு வரட்டோமோ கால் பண்ணிட்டு வாங்க. ஒரு ஒரிஜினாலிட்டியில நீட் அண்ட் குவாலிட்டியில வண்டி வந்திருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி தான் நம்ம கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். பக்காவா இருக்கிற கண்டிஷனு, மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது பாருங்க, இண்டிகோ சொன்னேன்ல, இதுவும் சூப்பரா இருக்கு. நாளைக்கு வீடியோ போடுறேன். இப்போ இருட்டாயிடுச்சு, இருக்குன்னு காமிச்சிடுறேன். சிங்கிள் ஓனருங்க, சூப்பரா இருக்கு. Full option, A C, power steering, power and central lock. ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட்டுங்க, பதினாறு லாஸ்ட். டிடிஐ தான், சிஆர் ஃபோர் இன்ஜினில் டிடிஐ இன்ஜினு. வாங்க, கண்டிப்பா பண்ணி தரேன். வண்டி பக்காவா இருக்கு. இன்ஜின்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து நாளைக்கு வீடியோ வரும், வீடியோல பாருங்க. எவ்வளோ வண்டி கொடுத்துட்டு இருக்கேங்க நானு, கணக்கே இல்லை. என்கிட்ட வந்து பாருங்க, நான் காமிக்கிறேன் பில்லை கூட. நான் எவ்வளோ வண்டி குத்துன்னு எனக்கே கணக்கு இல்லாத வண்டிகள்லாம் நிறைய கொடுத்துட்டு இருக்கேன். நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறேன். இந்த பாருங்க, ரம்ஜான் முடிஞ்சு இன்னும் மூணு வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்பேன். இந்த வாரத்திலேயே மொத்தம் ஒரு எட்டு வண்டி கொடுத்துட்டுங்க. கரெக்டா சொல்லுவேன், வாரத்துக்கு ஐம்பது வண்டி கொடுத்தலாம் நம்ம சொல்ல மாட்டோம். கொடுத்த வண்டி எட்டு வண்டி கொடுத்துருக்கோம், கரெக்டா சொல்லுவோம். பிஸ்மில்லா காசுல தெளிவா இருந்தா தான் நிக்க வைப்பேன். ஆயில் போக தள்ளக்கூடாது. குப்பை வண்டி ஆபீஸ்க்குள்ள வராது. எல்லாமே நல்ல பொருள் இருக்கும். என்ன நம்பர் உங்களுக்கு நல்லது கொடுக்குறேன். நாளைக்கு தமிழ் புத்தாண்டு, இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்ன நம்புறவங்களுக்கு என்கிட்ட வாங்க, நேர்ல வந்து பாருங்க, நம்பி வாங்க, நல்லபடியா திரும்புவாங்க. இப்ப என்கிட்ட இருக்கிறது இப்ப மொபிலியோ இருக்கு, எர்டிகா இருக்கு, டவேரா இருக்கு, அப்புறமா வந்து ஆவியா இருக்கு, ஜஸ்ட் இருக்கு, இனோவா இருக்கு, டிசைர் இருக்கு, இண்டிகா இருக்கு, ஈகோ இருக்கு, எல்லாம் கலந்த வண்டிகளும் இருக்கு. உங்களுக்கு எது வேணாலும் நேர்ல வாங்க. லோ பட்ஜெட்லயே வரும், ஹை பட்ஜெட்ல வரும், எல்லா பட்ஜெட்லயும் என்கிட்ட வரும். நம்பி வரும், நல்ல பொருள் கொடுக்குறேன். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு காலைல உங்களுக்கு அந்த இண்டிகோ வீடியோ வந்துடும். எப்படியாவது பிடிச்சிடுறேன், பிடிச்சி போட்டுறேன். அதுக்குள்ள ஒரு நாள் நேரில் வாங்க. சூப்பரா இருக்கு. அதுவும் சிங்கிள். ஆனா இந்த மொபிலியோல இன்ஜின் நாய்ஸே இல்லை. வண்டி ஸ்டார்ட் பண்ணி உள்ள உக்காந்துட்டீங்கன்னா நீங்க வண்டி ஷார்ட்ல இருக்கானே தெரியாது, அவ்வளோ நாய்ஸ் கம்மியா இருக்கு. வண்டியும் பக்கா இருக்கு. நம்பி வாங்க, நல்லபடியா திரும்புவாங்க. நன்றிங்க.